ஏண்டா உனக்கு அவ்வளவு தூரம் நான் அட்வைஸ் பண்ணியும் அந்த பொண்ணு மேல இருக்கிற கோவம் போல, அப்படிதானே?
அப்படி இல்லப்பா, உங்க முன்னாடி தான் அவளுக்கு கால் பண்ணேன். ஆனா அவ அட்டன் பண்ணலையே.
அட்டன் பண்ணலனா என்ன, அதுக்காக கோச்சுப்பியா? டேய், ஒருத்தங்களுக்கு நம்ம கால் பண்ணி அவங்க அந்த காலை அட்டன் பண்ணலன்னா அவங்க நம்மளை அவாய்ட் பண்றதா அர்த்தம் இல்லை. அதை விட அவங்க ஏதாவது முக்கியமான வேலையில இருந்திருக்கலாம் இல்லையா?
ம், நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த மெசேஜை நீங்களே பாருங்க.
என்னடா மெசேஜ்?
இந்தாங்க. இப்போ சொல்லுங்கப்பா, நான் என்ன பண்ணணும்?
கவலைப்படாத கார்த்தி, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்.
வேண்டாம்ப்பா.
டேய், இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பேசினா எல்லாம் சரியாயிடும்.
இல்லப்பா, பேசினா சரியாகுற லிமிட்டை இது எப்பயோ தாண்டிடுச்சுப்பா. ஆமாப்பா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்காக நீங்க எந்த அவமானம் பட வேண்டாம். அது என்னால் தாங்கிக்க முடியாதுப்பா.
ஆனா நீ இப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கியடா
இது சரியா போயிரும்பா. எல்லா வேதனையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடும்.
கார்த்தி. அது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லடா. அந்த வேதனையை நீ மறக்கிறதுக்குள்ள உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க போற.
ஆமாப்பா, எனக்கு இருந்த மூட் அவுட்ல நான் தாத்தாவோட மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். தேவையில்லாம அவர்கிட்ட கோச்சிக்கிட்டேன்.
சொன்னா உங்க அம்மா என்கிட்ட சொன்னா, போய் தாத்தா கிட்ட மன்னிப்பு கேளுப்போ.
சரிப்பா.
கார்த்தி, நடந்ததே நினைச்சு கவலைப்படாதடா. இந்த நிமிஷம் கஷ்டமா இருக்கிறது நாளைக்கே சந்தோஷமா மாறலாம். டேய், எல்லார்கிட்டையும் இயல்பா நடந்துக்க.
சரிப்பா. தாத்தா.
வாடா கார்த்தி.
சாரி தாத்தா,
நீ எதுக்குடா சாரி சொல்ற? நீ ஒன்றும் பண்ணலையே.
நான் உங்க மனசை கஷ்டப்படுத்தினேன் தாத்தா.
இதையா பெருசுபடுத்திட்டு இருக்க? ஏண்டா இதுக்காவா மனசு கஷ்டப்பட்டுருக்க? நல்ல புள்ளடா நீ.
அவன்கிட்ட என்னப்பா பேச்சு வேண்டியிருக்கு?
என்னம்மா இப்படி சொல்ற? என் பேர மாதிரி தங்கமான பையன் கிடைக்கிறது கஷ்டம்.
ஆமா, தங்கமான பையன் தான் உங்ககிட்ட கோச்சிட்டு போனானாக்கும்.
சாரிம்மா, நான் ஏதோ முட்டாள்தனமா அப்படி நடந்துக்கிட்டேன்.
இனிமே இந்த மாதிரி தாத்தா கிட்ட பேசின அவ்வளவுதான்.
இனிமேல் அப்படி பேச மாட்டேமா.
ம் சரி.
இந்தாங்க காஃபி.
அங்க வச்சிரு.
ஏங்க இந்த விளம்பரத்தை பாருங்க.
காயத்ரி, நம்ம ஸ்ரீநிதியை பிரியறதுக்கு மனசளவில் தயாராட வேண்டியதுதான்.
என்னங்க நீங்களே இப்படி சொல்றீங்க? அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேங்க.
முட்டாள்தனமாக பேசாத காயத்ரி. உடையவங்க வந்து கேட்குறப்போ அவங்களுக்கு உரிமையானதை கொடுக்கறது தானே நியாயம்.
சரிங்க, இத்தனை வருஷமா கண்ணுக்குள்ள வச்சு கட்டி காப்பாத்தணுமே, நமக்கு அந்த உரிமை இல்லையா?
காயத்ரி, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தோட நியாயம் வேற, நம்மளோட நியாயம் வேற. ஆனால் நாம் உலக நியாயத்துக்கு தான் கட்டுப்பட வேண்டியிருக்கு.
இத்தனை வருஷமா தொலைஞ்சு போன பொண்ணு மேல இல்லாத அக்கறை இப்ப திடீர்னு எங்க இருந்து வந்துச்சா? இத்தனை வருஷம் இவங்க எங்க போயிருந்தாங்களா? கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல குழந்தைய கையில வச்சுக்கிட்டு திக்குக்கு ஒருத்தரா போய் ஒவ்வொருத்தர்கிட்டயும் இந்த குழந்தை யாருது யாருதுன்னு கேட்டோமே, அப்ப இந்த பெத்தவங்க வரலையே. கண்ணு முழிச்சு வளர்த்து ஆளாக்கி இப்ப இவதான் என் உயிரின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு இவங்க பேப்பர்ல விளம்பரத்தை கொடுத்து தகவல் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்களா? உடனே நம்ம தூக்கி கொடுத்துடணுமா? என்னங்க நியாயம் உங்க நியாயம்? பொல்லாத உலக நியாயம்.
காயத்ரி, இமோஷனல் ஆகிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிதானமாக யோசிச்சு தான் முடிவு பண்ணணும். சென்னை எடிஷனில் இந்த விளம்பரம் வந்திருக்குன்னா தான் குழந்தை சென்னையில் தான் வளருதுன்னு அவங்களுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கணும். ஸோ அவங்க நம்மளை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக சொல்லணுன்னா அவங்க ஸ்ரீநிதியை நெருங்கிட்டு இருக்காங்க.
ஏங்க இது உங்க யூகம் தானே? ஒருவேளை அவங்க சென்னை உட்பட ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த விளம்பரத்தை கொடுத்துருக்கலாம்ல?
இருக்கலாம், அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு.
ஐயோ, உண்மை என்ன நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது?
இந்த பாரு காயத்ரி, நான் அந்த பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு போய் இந்த விளம்பரத்தை கொடுத்தது யார், அவங்க எங்கே இருக்காங்க எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சிட்டு வந்துடுறேன்.
நீங்க முதல்ல போய் விசாரிச்சுட்டு வாங்க போங்க.
சரி, நான் உடனே கிளம்புறேன்.
எஸ்,
சார், உங்களை பார்க்க ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் வந்திருக்காரு, அனுப்பட்டுமா?
அப்படியா? அனுப்புங்க.
Good morning sir.
Good morning. உட்காருங்க.
Thank you. என் பேர் சீனிவாசன். உங்கள் பத்திரிகையில் வந்த ஒரு விளம்பரத்தை பற்றி விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? சொல்லுங்க சார்.
இந்த விளம்பரம் விஷயமா எனக்கு கொஞ்சம் தகவல் வேணும்.
காணாமல் போன அந்த குழந்தைய பற்றி விவரம் ஏதாவது தெரியுமா?
தெரியாது சார்.
தெரியாதா? அப்புறம் அந்த விளம்பரத்தை பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை?
இல்லை, இந்த விளம்பரத்தை கொடுத்தது யார், அவங்க அட்ரஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சாரி சார், அதெல்லாம் சொல்ல முடியாது, அது கான்ஃபிடென்சியல். தங்களை பற்றி விவரம் எதுவும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தானே ஃபேக்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தான் குழந்தைய பற்றி எதுவும் தெரியாதுன்றீங்க, அப்புறம் எதுக்கு விளம்பரம் கொடுத்தவங்க முகவரி கேட்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தை இப்படி தான் பல வருஷங்களுக்கு முன்னால் காணாம போயிருந்தது. ஒருவேளை இந்த விளம்பரத்தை கொடுத்தது அவங்க தானான்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
Sorry sir, I can't help you.
Okay sir. இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
ம்,
இந்த விளம்பரம் சென்னை பதிப்பில் மட்டும்தான் வந்திருக்கா இல்லை?
எல்லா பதிப்புலையும் வந்திருக்கு.
அப்படியா? Thank you sir.
Okay, welcome.
நான் வரேன்.
Good morning sir.
Good morning madam, உட்காருங்க.
நான் கொடுத்த விளம்பரத்துக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்கா?
இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆ, சொல்ல மறந்துட்டேன். இப்போ தான் ஒருத்தர் நேரில் வந்தார், உங்கள் விளம்பரத்தை பற்றி விசாரிச்சு போனார்.
அப்படியா? அவர் குழந்தைய பத்தி ஏதாவது சொன்னாருங்களா?
அதெல்லாம் அவருக்கு தெரியாதான். விளம்பரம் கொடுத்தவங்களோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் கேட்டார். நான் அதெல்லாம் கான்ஃபிடென்ஷியல், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் மேடம்.
அவர் வந்துட்டு போய் எவ்வளோ நேரம் ஆகுது?
இப்போ தான் போனார், எதிரில் வந்திருப்பாரு, நீங்கள் பார்க்கலையா?
ஐயோ, நான் பார்க்கலையே. அவர் ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாரு?
மீடியம் ஹைட்டு, குறுந்தாடி வச்சுக்கிட்டு கையில் பிரீஃப் கேஸ் வச்சிருப்பாரு.
சார், ஒரு நிமிஷம் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
Okay madam.
எங்க இந்த பக்கம் மீடியம் ஹைட்டா குறுந்தாடி வச்சுக்கிட்டு கையில சுட்கேஸோட யாராவது வந்தாங்களா?
சொல்லுங்க மேடம். அப்படி யாரும் வரலையே மேடம்.
பார்த்தீங்களா மேடம்?
இல்ல சார், அந்த மாதிரி நான் யாரையும் பார்க்கல.
இப்போ தான் போனார், கேட்டை கூட தாண்டி இருக்க மாட்டாரே.
சார், இப்போதான் சார் ஒரு அம்மா உங்களை தேடிட்டு போனாங்க.
எங்கே போனாங்க?
உள்ளதான் சார் போனாங்க.
ஓகே.
என்னோட அட்ரஸ் எதுக்காக கேட்டாங்கன்னு நீங்க விசாரிச்சிங்களா?
கேட்டேன் மேடம். பல வருஷங்களுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களோட குழந்தை ஒன்று காணாமல் போயிடுச்சான். விளம்பரம் கொடுத்தவங்க அவங்களா இருக்குமோன்னு கேட்டு வந்தார்.
நீங்க சொன்ன அடையாளத்துல அங்க வெளியே யாருமே இல்லை சார். ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. இவரை பிடிச்சிருந்தா ஏதாவது தகவல் கிடைச்சிருக்குமே.
கவலைப்படாதீங்க மேடம், அவர் திரும்ப வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் வந்த உடனே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ம்
இது கூட அவர் கொண்டு வந்த பேப்பர் தான், மறந்து வச்சுட்டு போயிட்டாரு.
ஓகே சார், நீங்க இதே விளம்பரத்தை வர சண்டே இஷ்யூல எல்லா எடிஷன்லயும் பப்ளிஷ் பண்ணிடுங்க.
Okay madam.
இந்தாங்க சார்.
ஆ, கவலைப்படாதீங்க மேடம், கண்டிப்பாக உங்கள் குழந்தை கிடச்சிரும்.
Thank you sir. வரேன்.
Okay madam.
ஏங்க, போன விஷயம் என்னாச்சுங்க?
அந்த பேப்பர் விளம்பரம் தமிழ்நாடு முழுக்க தான் கொடுத்துருக்காங்க காயத்ரி.
யாரு என்னன்னு விசாரிச்சீங்களா?
விசாரித்தேன். ஆனால் அந்த மேனேஜர் சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு அந்த விளம்பரத்தை பற்றி எதுவும் சொல்ல முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார் காயத்ரி. ஆனால் அந்த விளம்பரம் கொடுத்தவங்களையே நான் நேரில் பார்த்துட்டேன் காயத்ரி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் காயத்ரி.
நீங்க சொன்ன அடையாளத்துல அங்க வெளியே யாருமே இல்லை சார். ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. இவரை பிடிச்சிருந்தா ஏதாவது தகவல் கிடைச்சிருக்குமே.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்க மாதிரியும் ஸ்ரீநிதி நம்மளை விட்டு பிரிஞ்சு போற மாதிரியும் எனக்கு ரொம்ப தோணுதுங்க. ஏங்க, அவங்க எப்படி இருந்தாங்க? யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சிங்களா?
பார்க்கறதுக்கு கொஞ்சம் வசதியான லேடி மாதிரி தான் தெரிஞ்சுது. குழந்தைய தொலைச்சிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒருத்தர் வந்து விசாரிச்சாருன்னு என்னை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த லேடி என்னை தேடி பார்த்துட்டு இருந்தாங்க. மேனேஜர்கிட்ட ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருந்தாங்க காயத்ரி.
இத்தனை வருஷமா இல்லாம இப்ப ஏங்க அவங்க ஸ்ரீநிதியை தேடணும்?
எனக்கும் ஒன்றும் புரியல காயத்ரி. ஆ காயத்ரி, எனக்கு சூடாக ஒரு கப் காஃபி கொடுக்குறியா?
நீங்க ஹாலில் போய் உட்காருங்க, கொண்டு வரேன்.
அப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லையாப்பா.
அம்மா எங்க?
அம்மா கிச்சனில் இருக்கா.
ம் அப்பா, இந்த விளம்பரத்தை பார்த்தீங்களா?
எது?
பாருங்க தாத்தா, பாவம் யாரோ இந்த குழந்தைய இருபது வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் மிஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்குன்னு தெரியாமல் இப்போ விளம்பரம் கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு பத்து லட்ச ரூபா தராங்களாம். பத்து லட்ச ரூபா ஒர்த்தில் இந்த குழந்தை இப்போ வளர்ந்த ஆளாகி எப்படி இருக்குதோ. ம் எவன் கண்டுபிடிக்க போகிறானோ, எவனுக்கு அந்த லக்கி ப்ரைஸ் அடிக்க போகுதோ. என்னப்பா நான் சொல்கிறது? வா ஸ்ரீநிதி, இந்த விளம்பரத்தை பார்த்தியா?
ம்
அப்பா, இந்த குழந்தைய பார்த்தா சின்ன வயசில் நம்ம ஸ்ரீநிதி இருந்த மாதிரியே இருக்குல்ல? என்னப்பா நான் சொல்கிறது கரெக்டா?
ஏ ஸ்ரீநாத், போய் ஒழுங்கா வேலையை பார்க்க மாட்டே? இங்கே என்ன வெட்டி அரட்டை?
இல்லைப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு.
என்னடா விளையாட்டு? விளையாடுற வயசா உனக்கு எனக்கும்?
எதுக்கு எடுத்தாலும் என் மேலே எரிஞ்சு விழுங்க.
அப்பா, என்னாச்சுப்பா உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.